எல்லா மதமும் ஒரே மதம் என்று நினைக்கக்கூடிய மனிதன் நான் இருந்தாலும் கூட, ஆனா வரக்கூடிய தீவிரவாதிகள் அப்படி நினைக்கல. நீ வந்து குரான்ல இருந்து ரெண்டு வெர்ஸ சொல்லு, உனக்கு தெரிஞ்சிருக்கா, நீ ஹிந்துவா முஸ்லீமா, இதெல்லாம் கேட்டு இருபத்தாறு பேர் அப்பாவிகளை படுகொலை செய்திருக்கின்றார்கள். முப்பதுக்கும் மேற்பட்ட மேற்பட்டவங்க படுகாயம் அடைஞ்சிருக்கிறாங்க. நம்முடைய பாரத பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக, அரசு பயணமாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சவுதி அரேபியா போயிருந்தாங்க. அவர்களும் கூட ஒரே நாள்ல திரும்பி வர வேண்டிய கட்டாயம். இதே நேரத்தில் இந்தியாவில் அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் அவர்களும் அமெரிக்க அமெரிக்க ஜனாதி துணை ஜனாதிபதி இந்தியாவில் இருக்கிறாங்க. அதனால் இதோடைய டைமிங் கூட ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குது. பிரதமர் அவர்கள் சவுதி அரேபியாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு நட்பு நாடுக்கு போகக்கூடிய நேரம், அமெரிக்காவினுடைய துணை ஜனாதிபதி இங்கே இருக்கக்கூடிய நேரம், அந்த நேரத்தில் வந்து ஐஎஸ்ஐ இன்ஸ்பயர்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக இது கண்டிக்கின்றோம் என்று சொல்வதை விட நம்முடைய அரசு கொடுக்கக்கூடிய பதிலடியும் கூட இதில் முக்கியமாக இருக்க போகுது. அதனால் இந்த நேரத்தில் எல்லா மக்களும் கூட அமைதியாக இருக்கணும். ஏன்னா யாரும் சோசியல் மீடியாவில் நிறைய விஷயங்களை பார்க்குற எல்லோருமே ஆக்ரோஷமாக பதிவுகளை போடுறாங்க, தேவையில்லாதது. அரசு அரசு இயந்திரங்கள் என்ன செய்யணுமோ தகுந்த நேரத்தில் அவங்க செய்வாங்க.